Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம muthu meena இவங்களோட முதலாம் ஆண்டு கல்யாண நாளை ரொம்பவுமே சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க குடும்பமே சேர்ந்து அவங்க வீட்டில் டெக்கரேட் பண்ணி கேக்கெல்லாம் வெட்டி சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம மீனாவோட ஃபேமிலியிலேருந்து அவங்க அம்மா, தங்கச்சி இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனால் மீனாவோட தம்பி மட்டும் வரல. காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா சிட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜெயிலில் இருந்தாப்புல இல்லையா? ஸோ அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஜாமீனில் வெளியே வராப்புல. வந்ததை உடனே வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையே பிரச்சனையை உருவாக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம சத்யா கிட்ட பணம்லாம் கொடுத்து நீ உங்கள் மாமா அக்காவோட கல்யாண நாள் விழாவில் போய் கலந்துக்கு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இங்கே சத்யா வந்தால் கண்டிப்பாக முத்துவுக்கும் சத்யாவுக்கும் சண்டை வரும், அது மூலியமாக மீனாவுக்கும் முத்துவுக்கும் சண்டை வரும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறாப்புல. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.